உயர்வோ தாழ்வோ வாழ்வோ வீழ்வோ எமக்கு பயமில்லையே. உயர்வோ தாழ்வோ வாழ்வோ வீழ்வோ எமக்கு பயமில்லையே. எங்கள் இதயத்திலே அன்பரேசுவையே, எங்கள் இதயத்திலே அன்பரேசுவையே என்றும் தாங்கி வாழ்ந்து செல்வோம். உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார். திருவிருந்திலே பெரும் நிறைவிலே, திருவிருந்திலே பெரும் நிறைவிலே நாளும் மகிழ்ந்து வாழ்வோம். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம இன்னைக்கு சூப்பராக மகிழ்ந்து நான் வாழ்கிறதுக்கு எனக்கு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் என் கூட இருக்கீங்கல்ல அப்படின்னு சூப்பராக ஒரு பாடலோட நம்ம தொடங்கியிருக்கிறோம். உண்மையிலேயே குட்டீஸ், நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்பில் நல்லாவே ரியலைஸ் பண்ணியிருப்போம். பணம், பொருள் இதெல்லாம் கொடுக்காத சந்தோஷம். சில நேரம் நமக்கு இதெல்லாம் இருந்தாலும் கூட நமக்கு மன நிறைவு இல்லை அப்படின்னா நம்ம எல்லாரும் தேடுறது யாரை தான் தேடுவோம்? நம்ம ஏசப்பாவை தான் தேடுவோம். அப்படி நம்மளோட இருதயத்துக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கறது நம்ம ஏசப்பாங்கிற உண்மை நமக்கு எல்லாருக்கும் புரியும் தானே. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு வசனம் எனக்கு கிடைச்சிருந்தது. அந்த வசனத்தை உங்களிடத்துல ஷேர் பண்ணால் உங்களுடைய மனசுல அந்த வசனத்தை நீங்க எப்படி எடுத்துக்குவீங்க அப்படின்னு எனக்கு புரியணும் குட்டீஸ். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஏசப்பா நம்ம கூட இருந்தால் தான் நம்ம ஹாப்பியாக இருக்க முடியும். இந்த உலகத்துல இருக்கிற எவ்வளவோ விஷயங்கள் நம்ம கூட இருந்தாலும் கூட அவர் நம்ம கூட இருக்கணும் நம்மளுடைய சந்தோஷத்துக்குன்னு நமக்கு தெரியும் தானே. ஆனா இன்னைக்கு பாருங்களேன், லூக்கா பதினாறு பத்துல மிக சிறியவற்றில் நம்ப தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்ப தகுந்தவராய் இருப்பார். மிக சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராய் இருப்பார் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு வசனம் தான் குட்டீஸ் இது. ஆனா இதை உண்மையாவே நம்ம அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு இதுல உள்ள அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிடும் குட்டி. இப்ப வேற ஒண்ணுமே இல்லை, நீங்கெல்லாம் குட்டி பிள்ளைங்களா இருக்கிறீங்க. நீங்க வந்து உங்க டீச்சர்ஸ்க்கு வந்து ரொம்ப உண்மையா, அதுவும் நீங்க எந்த ஒரு எந்த ஒரு தேவையில்லாத வேலையும் உங்க கிளாஸ்ல பண்ணாம நீங்க நல்லா படிக்கிற பிள்ளையா, நல்லா ஒழுக்கமான பிள்ளையா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை உங்களை நம்பி எந்த காரியத்தையும் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆசையா இருப்பாங்க.
பயப்பட மாட்டாங்க. அச்சோ இவட்ட கொடுத்தா இந்த பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிரும் அப்படிலாம் நினைக்கவே மாட்டாங்க. அப்படிதானே குட்டீஸ்? ஏன்னா நீங்க எல்லாத்துலேயும் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கீங்க. அப்படி பர்ஃபெக்டா இருக்கிறதுனால உங்ககிட்ட துணிஞ்சு எவ்வளோ பெரிய விஷயத்தையும் நம்பிக்கையா கொடுப்பாங்க. அப்படிதானே? அப்போ இதுல என்ன சொல்றாங்க? ஒருவேளை அதை தான் சொல்றாங்களோ, நீங்க உங்க டீச்சருக்கு உண்மையா இருந்தாங்கன்னா இன்னும் பெரிய பெரிய விஷயங்களை கூட உங்க இடத்துல அவங்க கொடுப்பாங்கங்கிறது தான். மிக சிறியவற்றில் நீ உண்மையா இரு, நம்ப தகுந்தவளா இருக்கும்போது உனக்கு நான் பெரிய விஷயத்த உனக்கு கொடுப்பேன்னு சொல்றாங்களோ? அப்படி இல்லை குட்டீஸ். ஆனா இது என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நம்ம அந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம், செஞ்சுட்டு இருக்கிறோம். இது எல்லாமே நமக்கு அன்றாடம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும், செய்யணும்னு நம்ம போராடிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா உண்மையிலேயே நமக்கான தேடல் தேவை எங்க இருக்குது? இங்க கிடையாது. ஏசப்பாவுடைய அன்பு, ஏசப்பாவுடைய அரவணைப்பு, அவருடைய பார்வை எப்பயுமே நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய உண்மையான தேடல். அப்படிதானே குட்டீஸ்? அப்போ ஏசப்பா இங்க இதுல என்ன சொல்றாங்க? நீ இப்போ உன்னோட அன்றாட தேடல்கள்ல தேவைகள்ல ஓடிட்டு இருக்க பாத்தியா, அதுல கூட நீ எனக்கு உண்மையான படி நீ நடக்கிற, என்னைய ஒரு ஒரு காரியத்திலையும் யோசிச்சு இது பண்ணா ஏசப்பாக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு நீ அந்த சின்ன சின்ன காரியங்கள்ல கூட நீ எனக்கு உண்மையா இருக்கிற அப்படின்னா, உனக்கு எந்தெந்த சூழ்நிலைகள்ல எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் கூட, ஏன் என்னுடைய முழுமையான அன்புக்கும் நீ தான் அங்கீகாரம்னு சொல்லி நான் உனக்காக எல்லா இடத்துலயும் வந்து நிற்பேன்னு அருமையா நமக்கு இந்த வசனத்தின் மூலமா ஏசப்பா பேசுறாங்க குட்டீஸ். அதனாலதான் ஒரு பொய் தானே சும்மா சொல்லிட்டு போவோம், நம்ம அம்மாவுக்கு என்ன தெரியவா போகுது, நம்ம சொன்னாதானே தெரியும்ட்டு நம்ம ஒரு சின்ன பொய்யை கூட என்ன பண்ணிடக்கூடாது, அசால்ட்டா சொல்லிடக்கூடாது. ஏன்னா அந்த சின்ன விஷயத்துல நம்ம உண்மையா இருக்கும்போது மட்டும்தான் நமக்காக ஏசப்பா பெரிய பெரிய காரியங்கள்ல உதவி செய்வாங்க. ஸோ இந்த நாள்ல இது நமக்கு நமக்குரிய ஒரு ஒரு செயல்களையும் நம்ம பார்த்து பார்த்து அவருக்குரியதா நம்ம செய்யணும். இந்த பாடலும் பார்த்தீங்களா, எனக்கு உயர்வு தாழ்வு வருது, என்னுடைய உயர்வு கிடைக்கணுங்கிறதுக்காக நான் பொய் பேசிடக்கூடாது, பிறரை கீழே தள்ளி மிதிச்சிடக்கூடாது, இல்லை அச்சச்சோ நான் தாழ்ந்து போயிருவேனோ, அச்சச்சோ என்னை இப்படி நினைச்சிருவாங்களோன்னு மற்றவங்க முன்னாடி நம்ம பகட்டா இருந்துடக்கூடாதுல்ல குட்டீஸ். ஸோ நம்ம எல்லா சூழ்நிலைகள்லையும் ஏசப்பாவுக்கு நம்ம எப்படி இருக்கணும், டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். என்னுடைய இருதயம் ஏசப்பாவுக்கு முழுமையா தெரிஞ்சிச்சுன்னா நம்ம பயப்படக்கூடாது. அப்போ என்னுடைய இருதயம் எவ்வளோ தூய்மையா இருக்கணுங்கிறது உங்களுக்கு புரியுதுல்ல? அப்போ அப்படி ஒரு ஒரு காரியத்துல நீங்க இறங்கி செயல்பட்டீங்கன்னா நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம். இந்த உலகத்துல உங்களுக்கான தேடலும் சரி தேவையும் சரி அவர் கொண்டுட்டு வந்து சேர்ப்பாரு. ஸோ அதுக்காக இதனால் ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, நீங்க எங்களுக்கு எல்லாமுமா இருந்து எங்களோட கலந்துருக்கிறீங்க. நாங்கள் அதை உணர்ந்து ஒரு ஒரு காரியங்களையும் உம்முடைய உம்முடைய சித்தத்தின்படியாக எங்களை நாங்கள் செயல்படணும். அதற்காக எங்களை முழுவதுமாக உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.